ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிக்கன் லாலிபாப் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பவுலில் எட்டு பீஸ் லாலிபப் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ இது கூட
ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கலருக்காக ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வெஜிடபிள் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இப்போது இதை நம்ம நல்லா ஒன்று சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். மசாலா நல்லா கலந்து வர்றதுக்காக நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தயிர் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். கலந்து விட்டுட்டேன். இப்போ இது கூட நான் ரொம்ப கொஞ்சமாக ரெட் கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது ஒரு மணி நேரம் போல் ஊறட்டும். ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போது இது வேகட்டும். இப்போது இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு ரெண்டு சைடும். இப்போ இதை நம்ம வெளில எடுத்துக்கலாம். ஃபைனலி நம்மளோட டேஸ்டியான சிக்கன் லாலிபாப் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.